Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் யூனிக்கான ஒரு தனித்துவமான டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலும் பார்க்க போகிறோங்க. வாட்டர் பாட்டில்லாம் நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்தல. டிஃபன் பாக்ஸாவது ஒரு சில ஒரு பார்த்துருக்கேன், வாட்டர் பாட்டில்லாம் அந்த மாதிரி பார்க்கல. வாங்க கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ கையில் தூக்கி காமிச்சேன் இல்லையா, இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து 400 ரூவான்னு சொல்லி சொன்னாங்க. 400 ரூவா. இதில் வந்து எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த சைடில் நம்ம கலட்டினோம் இல்லையா, அந்த லாக் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஃபுல் டிஃபன் பாக்ஸ் கூடவே வந்து ஒரு பொரியல், கூட்டு பொரியல் வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா அந்த சின்ன பாக்ஸ். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த லாக்கு இது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஸ்பூனு. டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா சரியான வெயிட்டாக இருந்ததுங்க, செம்ம வெயிட்டு. ஸ்பூனு எல்லாமே நல்லா வந்து ஒரு குவாலிட்டியாக இருந்துச்சு. 400 ரூவாயின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதை வந்து நான் மால்லலாம் பார்க்கல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா இந்த டிஃபன் பாக்ஸோட விலை எவ்வளவு, இல்லை ஆன்லைனில் நீங்கள் எதுவும் பார்த்துருந்தீங்கன்னா விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. உண்மையிலே ஆனால் 400 ரூவாய்க்கு வந்து ஒரு ஒர்த்தான டிஃபன் பாக்ஸ் சொல்லலாம். என்ன வெளியில் போட்டிருக்கிறதுனால ஒரு 50 100 குறைச்சி கொடுக்கலாம். ஒரு 300 ருபீஸ் சொன்னாங்கன்னா ஓகேவாக இருக்கும் பார்த்துக்கோங்க. மூடி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. அதுவும் உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்ஸ். வாட்டர் பாட்டிலுக்கு முன்னாடி நம்ம இன்னும் நிறைய டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க வேண்டியது இருக்குது. பார்க்கலாம் வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு இருக்கிற டிரான்ஸ்பரண்ட் எல்இடி கொண்ட அந்த டிஃபன் பாக்ஸுங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவுமே நல்லா வெயிட்டாக இருந்தது பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து ஒரு ஸ்பூனு, நம்ம உள்ளே என்ன வச்சுருக்கோங்கிறது அழகாக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. இது அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து ஒரு 300 ருபீஸ், ஒரு 300 ரூவா சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வெயிட்லெஸ் டிஃபன் பாக்ஸ்னே சொல்லலாம். நான் ஃபஸ்ட்டு இதை ஸ்கூல் அந்த கம் பாக்ஸு, ஸ்கூலில் இந்த பேனா பென்சில் போடுற டப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இல்லை, அதுவும் ஒரு டிஃபன் பாக்ஸுன்னு சொல்லி சொன்னாங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 200 ரூவா கிட்ட சொன்னாங்கங்க. இதுவும் அப்படி தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சப்பாத்தி, அதுக்கு கொஞ்சம் தொட்டுக்க வந்து பொரியல் அந்த மாதிரி தானே கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ரைஸுமே சோறுமே வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம் பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துச்சு அந்த டிஃபன் பாக்ஸும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதிலே இருந்தது இந்த ஹேண்ட் வாஷ். இதுவுமே உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப யூனிக்காக இருந்தது பார்த்துக்கோங்க. இதை வந்து நான் பார்த்துருக்கேன்னா வெளியே மாலில் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க, நான் பார்த்துருக்குறேன் வாஷ்ரூம்ஸில். அப்புறம் ப்ரெஷ்ஷு அப்படி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது. அழுக்கு போகும், ஆனால் துணிக்கு எந்த ஒரு சேதாரமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரெஷ் வந்து ரொம்ப அழகாக, ப்ராடக்ட்டு அழகாக இருந்துச்சு. இது கொரியாவா சைனாவான்னு தெரியலை, ஏதோ ஒன்று. ஆனால் நம்ம நாடு இல்லை, அது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த ப்ரெஷ் வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா சொன்னாங்க. 80 ருப்பியா அப்படின்னு சொன்னாங்க. 80 மத்லப்.
80 ரூபா. ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு. இந்த துணிக்கு போடுற ப்ரஷ்லாம் 80 ரூபா கொடுத்துலாம் நான்லாம் வாங்க மாட்டேன். 20 ரூபா 30 ரூபாய்க்கு நமக்கு அந்த இது போதும், அதுதான் நான் வாங்குவேன். இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு வாட்டர் பாட்டில் கிளாஸில். இது எனக்கு கொஞ்சம் திறக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எப்படிடா ஓப்பன் பண்ணுறது, நம்ம முன்ன பின்ன ஓப்பன் பண்ணால் தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். உண்மையிலே இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கிளாஸில் இருந்துச்சு. அதுக்கு அந்த பிடி வந்து தூக்குறதுக்கு பார்த்திங்கன்னா பாசியில் வச்சு கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் நம்ம வந்து பார்க்காம போயிட்டோம், அதனால் இதையும் சேர்த்து பார்த்துடலாம். இதுவும் வந்து டபுள் சைடு டிஃபன் பாக்ஸ். இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு 250 ரூபா கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த சாப்பர்லாம் நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. இதில் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ரொம்ப பழைய மாடல் ஆகிட்டு. இதுவுமே அப்படி தான். சாப்பர் வந்து ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயும் இருக்குது இப்போதைக்கு. இதுவும் வந்து 100 ரூபா 150 ரூபா கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில். வாட்டர் பாட்டில்லாம் உண்மையிலே கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருந்ததுங்க, யூனிக்காக இருந்தது. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நான் பார்க்கல. ஆனால் இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா சொன்னாங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. 200 ரூபாய்க்கு இதை வாங்கியிருக்கலாமா. நானும் இந்த வருஷம் என் பொண்ணுக்கு 200 ரூபா கொடுத்து தான் பாட்டில் வாங்கினேன். பட் அது வந்து இந்த அளவுக்கு வந்து யூனிக்காலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் ஒரு சிம்பிளாக தான் இருந்துச்சு. பார்த்துருந்தா கண்டிப்பாக இதை வாங்கியிருந்திருப்பேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டீல் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா சொல்லி சொன்னாங்க. சில்வர் பாட்டில். அவங்க அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தாங்க. சரி பிஸ்னஸ் டைமில் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் பேக்கில் வந்துட்டேன். அப்புறம் அவங்க வாங்க வந்தவங்க பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. சரி இதே ஒரு கிளிக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அந்த டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா அது ஒரு 200 ரூபா சொன்னாங்கங்க. ஜஸ்ட்டு வந்து பிளாஸ்டிக் தான். 3 பார்ட்டாக இருந்துச்சு. ஒரு பாஜி பொரியல், அது கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லை சாலடாக வச்சுக்க மாதிரி இருந்துச்சு அந்த டிஃபன் பாக்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான். இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த பர்பிள் கலர் பாட்டில் அந்த மாதிரி தான். வெளியே இருக்கிற அந்த டிசைன் தான் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே நம்ம நாட்டு ப்ராடக்ட்டு கிடையாது. I think made in சைனான்னு நினைக்கேன். 200 ரூபா. அது ஒரு தரம் ரெண்டு தரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. 200 ரூபா 200 ரூபான்னு. இதுவும் அது கூட சேர்ந்த வாட்டர் பாட்டில் தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்கே வந்து கூடை போட்டு கொடுத்துருந்தாங்க. என்னடா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கூடை போட்டு கொடுத்துருந்தாங்கங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாட்டில் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்கும். ஆக்சுவலாக இதை பார்க்கல எனக்கு ஒரு வாட்டர் பாட்டில் ஃபீல் வரல. இதை வத்தனே இந்த லாண்ட்ரி பேஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டிமார்ட்டில் இப்படி தான் ஹைட்டாக பெருசாக வச்சுருப்பாங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டிசைன்ஸில் அந்த ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. இது எனக்கு வாட்டர் பாட்டிலாகவே தோணலை. ஆனால் எனிவே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்னமோ இதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதில் அழுக்கு சேருங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த இடுக்கிடுக்காக இருக்கிற இடத்துல போய் அழுக்கு சேர்ந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சரப்பிடிச்ச வேலையாக தான் தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த பாட்டில் பார்க்கலாம். இந்த பாட்டிலை பார்க்கையில வந்து எனக்கு என்னமோ வாட்டர் பாட்டில் ஃபீலிங் வரலங்க, எண்ணெய் பாட்டில் ஃபீலிங் வந்து, அதாவது ஆயில் பாட்டில். அந்த ஆயில் பாட்டிலில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இப்படி தான் இப்போ நீண்டுக்கிட்டு நீண்டுக்கிட்டு நிற்கும் அந்த தண்ணி அந்த இது வெளியில் வர்ற இடம் வந்து. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூவா சொன்னாங்கங்க ஸ்டீல் பாட்டில். இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக். இந்த சின்ன சோட்டுக்கிட்ட எல்லாமே வந்து 200 ரூபா கிட்ட தாங்க இருந்துச்சு. எதுவுமே அதுக்கு கீழே கிடையாது மேக்ஸிமம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. அப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அது அதாவது ரெண்டு பிரிவாக இருந்துச்சு. இது சாபர், இதுக்கு அடுத்து வர்றதை பாருங்கள், ரெண்டு பிரிவாக இருந்துச்சு. ஒன்று வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதும், ஒன்று வந்து அதாவது உறிஞ்சி குடிக்கிறதும், ஒன்று வந்து சாதாரண அண்ணாந்து குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி குடிக்கிற அந்த மாதிரி வாட்டர் பாட்டிலும் பார்த்தேங்க. அதுவும் நானும் வந்துடும் வந்துடும் பார்க்கேன் வீடியோவில், எங்கேன்னு எடுத்தேன்னு தெரில. சரி வரும் மேபி பார்க்கலாம் வெயிட் பண்ணி. இது வந்து நார்மலாக அந்த ஸ்டீலில் கலர் அடித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த வாட்டர் பாட்டில். இதெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் அட்ராக்ஷனாக இல்லை. இதுதான் நான் சொன்ன அந்த பாட்டில். இங்கே பாருங்கள், இப்படி ரெண்டாக கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு, என்னடா ரைட் ராங் மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி திறந்தாச்சு. சொன்னேன் இல்லையா, ஒரு சைடு அதாவது
ஒரு சைடு ஸ்ட்ரா, ஒரு சைடு
ஒரு சைடு வந்து உறிஞ்சி குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இன்னொரு சைடு ப்ரெஸ் பண்ணால் இப்படி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி பாட்டிலாம் நான் பார்த்தது இல்லைங்க. நீங்கள் யாரும் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊரில் இந்த பாட்டில் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவும் 200 ரூபா தான் சொன்னாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது, ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவுமே இந்தியா ப்ராடக்ட்டு கிடையாது, சைனா ப்ராடக்ட்டு தான். இங்கே இருக்கிற எதுவுமே வந்து மேக்ஸிமம் இந்தியன் ப்ராடக்ட் கிடையாது. மேபி அந்த சில்வர் பாட்டில் வேணால் இந்தியன் ப்ராடக்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஹேங்கர், இது வந்து உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரு ஸ்டைலிஷ் ஹேங்கர் அந்த மாதிரி இருந்துச்சு. இது என்னதுன்னே எனக்கு தெரியலை, பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேன். சரி அவங்களுக்கு வந்து ரொம்ப இது என்ன இது என்னன்னு சொல்லிட்டு கேட்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த ஸ்ட்ரா, இதை வந்து நம்ம இந்த பீச்சு ஆடில் பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஸ்ட்ரா கலெக்ஷன்ஸ் வந்து உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அந்த ஃப்ரூட் வச்சு அந்த ஷிப் மாதிரி வச்சது. இது வந்து நார்மலாக ஸ்டீல் அந்த ஸ்ட்ரா தான். அந்த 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 இது தான் நான் அதை அதிகமாக எடுக்கலை போல். அது வந்து அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து கிளாஸ் டிஃபன் பாக்ஸ்.
இது வந்து சோட்டு நமக்கு வந்து இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்க அனுமதி கொடுத்த அந்த ஒரு உன்னதமான நல்ல உள்ளம் கொண்ட அந்த கடை ஓனர் அவர். அவங்க வந்து என்ன அந்த சோட்டு என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஐடி என்னன்னு சொல்லுங்களேன், நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக கடை பிஸ்னஸை கூட விட்டுட்டு அவங்க நம்மளோட ஐடியை தேடிட்டு இருந்தாங்க. நான் அதனால் பெயர் சொன்னேன், அவங்க தேடிட்டு இருந்தாங்க. சரி நம்ம அதுக்குள்ளே வீடு அந்த கேப்பில் இன்னும் கொஞ்சம் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன கிடச்சிதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நல்லா பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே சர்ச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னேன். ஆல்ரெடி நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் மார்க்கெட்டில் கிடைக்கிற அந்த பாத்திரங்களை பற்றி போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து இந்த சோட்டு கடையில் எடுத்தது தான். அந்த வீடியோ வந்து 8000 வியூஸ் போயிட்டுன்னு சொன்னேன். அதெல்லாம் அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த நம்மளோட ஐடியை காமிச்சு அவங்களே, நான் சொல்லவே இல்லை, அவங்களே சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டாங்க. சரி ஓகே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வழக்கமாக வாங்கக்கூடிய இந்த வீட்டுக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக தேவைன்னா நம்ம போய் வாங்குவோம் இல்லையா, அப்படி அதுக்கு ஒரு கடை நம்ம ஃபிக்ஸாக வச்சுருப்போம் இல்லையா, பிளாஸ்டிக் கடை, அந்த கடைங்க. இது ரொம்ப சின்ன கடை, ஆனால் இங்கேயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நல்ல பொருள், யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். இந்த 4 பிரிவாக இருக்கு இல்லையா, இந்த பேஸ்கெட் வந்து 80 ரூபா சொன்னாங்க. இந்த பென் ஹோல்டராக வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம அந்த நைஃப் ஹோல்டராக வச்சுக்கலாம், அதாவது கத்தி போடுறது கூட அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். கீழே இது வந்து இந்த ப்ரஷ்ஷு சோப்பு வைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன், அந்த பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கிறது. இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் எதை எடுத்தாலும் 80 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. டஸ்ட்பின் எல்லாம் அழகாக கெட்டி கெட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அஞ்சரை பெட்டி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு அதுக்கப்புறம் இந்த டஸ்ட்பின்லேயே கைக்குள்ளே அடங்குற மாதிரி ஒரு டஸ்ட்பின் வச்சுருந்தாங்க. இது ஏதோ டாய் டஸ்ட்பின் மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எவ்வளோன்னு சொல்லி கேட்டேன், 50 ரூபா சொல்லி சொன்னாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது இல்லையா. இது வந்து இந்த ஆஃபீஸ் சைடு இல்லை அந்த டேபிளில் இல்லைன்னா பிள்ளைங்க பக்கத்தில் வச்சுட்டு இந்த பென்சில் ஷார்ப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு வச்சுக்கலாம் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் அந்த டஸ்ட்பின் இருந்துச்சு. 50 ரூபாய்க்கு உண்மையிலே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே பார்த்தா இது கரடி மாதிரி இருக்குது, இது கீழே பார்த்தா டாக் மாதிரி இருக்குது. ஒவ்வொரு இதுவும் வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு. இந்த வாட்டர் பாட்டில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னாங்க எனக்கே இது வந்து 200 ரூவா சொன்னாங்க இவங்களும் அந்த கடையில். அப்புறம் எனக்கு இந்த பாட்டிலை பார்த்தோன்னே பேக் டு மெமரிஸ்ங்க மாதிரி நம்மளோட ஸ்கூல் டைம் வந்து ஞாபகம் வந்துருச்சு. நம்ம டைமில் தான் இந்த மாதிரி அந்த உறிஞ்சு பாட்டில் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி கழட்டி மாட்டுறது, நான் அது எப்படியே கைட்டு மாட்டிடலான்னு பார்த்தா ஆனால் பட் கையில் ஃபோனே அதையும் வச்சுட்டு ஒத்த கையில் ஹேண்டில் பண்ண முடியல, விட்டுட்டேன். நம்ம 90s கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம டைமில் வந்து இந்த ஸ்ட்ரா பாட்டில்லாம் அது இப்படி தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120 ரூபா சொல்லி சொன்னாங்க. இந்த சின்ன ஸ்டூல் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா சொல்லி சொன்னாங்க. ஒருத்தங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கொண்டாங்க கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி பேசி வாங்கிட்டோம் நம்ம.
Sorry friends, video audio record பண்ணல, பக்கத்து வீட்டில் வேலை நடக்குது, அந்த சவுண்டு பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்புறம் ஸ்டோரேஜ் பாக்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை சொன்னாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பா 120 ரூபா சொன்னாங்கங்க. 170. அதை தான் எப்படி 7 காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி இப்படி வச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா 40 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் 170 ரூபா ஒரு டப்பா அப்படிங்கிறது கொஞ்சம் டூ மச்சாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்துக்கோங்க, இதுதான் நம்ம வழக்கமாக வாங்குகிற கடை. அப்புறம் இந்த சப்பாத்தி தேய்க்கிற இந்த இது வந்து 160 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. மேபி 20 ரூபா குறைச்சி கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் குறைச்சி தாங்க அப்படின்னு சொன்னால். அப்புறம் என்னோடய பொண்ணு பார்த்திங்கன்னா டெய்லரிங்க்கு ஸ்டிச்சிங் கிளாஸ் வருது இந்த வருஷத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அந்த மெட்டீரியல் போடுறதுக்கு ஒரு டப்பா கேட்டிருந்தா. அந்த காட்டன் இந்த டப்பா 50 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே எனக்கு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணல, பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. Thank you friends, thanks for வாட்சிங்.